நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன். ம்.
நான் போதவன் அவனுக்கு ஒரு ஆயிரம் ரொம்ப தோல் முப்பது ரூபாய்க்கு மாடு ஒத்துக்கணும். நீ நியாயமா கேளு, வாங்குறவைய ஒரு முறைக்கு தொழிலாளி கட்டின்னு போய்
இல்லைங்க.
மாடு என்ன விலைங்க நம்மளுது?
அண்ணா முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு ரூபா. செனையாண்ணா?
அண்ணா ரெண்டு மாதம் செனைங்கண்ணா, கைக்கிறோம் தான்.
ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் செனைங்க, கைக்கிற மாடு.
ம் ம் அண்ணா நாலு லிட்டர் வருதுங்கண்ணா நேரம்.
பாலில் இப்போ எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? ஒரு நேரத்துக்கு நாலு லிட்டர் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து வரைக்கும் பார்க்கலாமா?
ஆமாம், பார்க்கலாங்கண்ணா.
ஓ. பல்லுங்கண்ணா?
பல்லு முளை பல்லுங்கண்ணா.
முளை பல்லுங்க. என்ன என்ன விலைன்னா ஒரு ஃபைனல் பண்ணலாங்க நம்ம?
அண்ணா முப்பது ரூபாய்க்கு மேலேண்ணா கொடுக்கலாம்.
ஓ, முப்பதுக்கு மேலேனா கொடுக்கலாங்க.
ஆமாம்
ஓகேங்க. அது நல்லா ஒரு கன்று போடுற பட்சத்தில் எவ்வளோ பால் எதிர்பார்க்கலாங்க?
அண்ணா, கன்று போகிற வருஷத்தில் நேரம் ஒரு பத்து லிட்டர் பார்க்கலாங்கண்ணா.
பத்து வரைக்கும் பார்க்கலாங்க. ஓகேங்க.
ஏ தம்பி, என்னதாச்சும் பார்த்தீங்களா இல்லையா?
மாடு என்ன விலைங்க சொல்லுது? மாடு மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
என்ன மாடு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
ஐம்பத்தி அஞ்சுங்க.
ஆமாம்.
எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டாம் நேற்று முளைப்பல்லு.
ரெண்டாம் நேற்று முளை பல்லுங்க.
ஆமாங்க.
Okay right. சென்னையில் சென்னை மாடு.
சென்னைங்க.
இப்போ எத்தனை நாள் கன்று போடணும்?
ஆமாம். இன்னொரு பத்து நாள் ஆகுங்க.
ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கன்று போட்டுக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க?
பால் ரெண்டு நேரம் ஒரு பாஞ்சு.
ரெண்டு நாள் பதினஞ்சு வரைக்கும் பார்க்கலாம். சிந்து மாடாங்கண்ணா?
ஆமாம் ஆமாம். சிந்து மாடுங்க.
இதை அனுசரித்து கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன?
ஒரு நாற்பத்தஞ்சி அந்த ரேஞ்சில் கொடுத்துருங்க.
ஒரு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி மூணு வரைக்கும் பார்க்கலாம்.
ஆ கொடுத்துரு கொடுத்துருவோங்க.
ஓகேண்ணா. ஓகே.
ம்.
அந்த மாடு கொடுத்தாச்சாண்ணா?
ஆ அது கொடுத்தாச்சுங்க.
என்ன விலைக்குண்ணா கொடுத்தீங்க நம்மளது?
அது நாற்பதுங்க.
நாற்பதுங்க.
ஆமாம்.
கன்று மாடுங்களா?
கன்று மாடு.
Okay right. அது எப்படிண்ணா அது பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
அது ரெண்டு நேரம் பாஞ்சுங்க.
ரெண்டு நேரம் பதினஞ்சு வரைக்கும் பார்க்கலாம்.
ஆ கொஞ்சம் பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சுங்க.
ஆமாம்.
Okay right. இப்போ நம்ம இந்த அந்த கண்டிஷனில் வந்து மாடுகளுக்கு நம்மகிட்ட கொண்டா நாலு மாடு தான் கொண்டாந்தாச்சு.
இல்லை இல்லை, எல்லாமே கொண்டு வந்துட்டோம். நாலு மாடு கொண்டு வந்துட்டோம். ம் கொண்டாந்தாச்சு.
நீ வேணும் மறுபடியும் வேணும்னு வெளியே வாங்கினது.
பாண்டா இருக்குது, மூணு சென மாடு இருக்குது வீட்டில்.
மூணு சென்னை மாடு இருக்குது.
ஆமாம்.
என்னென்ன நிறம் அதெல்லாம்?
இப்போல்லாம் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது எல்லாம் பிஸ்கட்டு.
என்ன நிறங்க? பிஸ்கெட்டு தான்.
ஆமாம் ஆமாம், சிந்து மாடுங்க.
பிஸ்கெட்டு கலராக சிந்து மாடுங்களா? சிந்து மாடு நம்மகிட்ட சிந்து மாடு மேக்ஸிமம் வருது. ஆனால் ஓகே.
ஆமாம், சிந்து மாடு தான் அதிகமாக வருங்க.
நம்ம சிந்து மாடுகள் வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
நம்ம ஊருங்கண்ணா குறிச்சி.
குறிச்சி. ம்.
பேருங்க?
பிரகாஷ்.
பிரகாஷ். வேணுங்கிற ஃபோன் பண்ணிட்டு வரலாம் நம்மளுக்கு இல்லைங்களா?
ஆ வரலாங்க.
நம்ம ஃபோன் நம்பர்ண்ணா?
ஃபோன் நம்பரு.
அண்ணா ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தாறு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாம். குறிச்சியே தாங்க. வீட்டில் இப்போ நாலு மாடு கைவசம் இருக்குது.
நாலு மாடு இருக்குது.
என்ன விலையில இருக்குது?
அதான் ஒரு நான் ஐம்பது ஐம்பத்தஞ்சி அறுபது அந்த ரேஞ்சில் இருக்குது.
அந்த ரேஞ்சில் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்க.
வாங்கண்ணா.
நாலு மாடு என்ன விலை தம்பி சொல்லுது?
அறுபது ரூபா சொல்லிச்சு. முளை ம் முளைப்பல் மாடு.
அறுபது ரூபா. முளைப்பல் மாடு சென்னைங்களா?
மூணாணி சேனதாங்கண்ணா.
மூணா நேற்று.
மூணாணி பாருங்கண்ணா, அறுபது ரூபா சொல்லிச்சு.
ஓகே ரைட். சென்னைங்களாண்ணா?
சேனைக்கு தாங்கண்ணா.
எத்தனை மாதம் சென்னைங்க?
இன்னொரு பத்து நாள் கண் போடு கண் போடு.
இன்னொரு பத்து நாள் கன்று போட்டுங்க. ஆ, பால்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க?
பாஞ்சு லிட்டர் பார்க்கலாங்கண்ணா. ரெண்டு நேரம் பாஞ்சு லிட்டர் பார்க்கலாம்.
பாஞ்சு லிட்டர். ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் பார்க்கலாம்.
ஆ
இது வந்து கச்சப்புறாகுமாண்ணா?
ஹெச்எப் தாங்க.
கச்சப்பா தான். பார்த்தீங்கன்னா மூணா நேற்று மாடு
மூணாணி மாடு
ஒரு நாளைக்கு ஒரு இப்போதைக்கு ஒரு பத்து லிட்டர் வரைக்கும், பாஞ்சு லிட்ரு இப்போதைக்கு வந்து ஒரு பாஞ்சு லிட்டர் வரைக்கும் நம்ம பார்க்கலாம்.
பாஞ்சு லிட்டர் குறையில்லாமல் கறக்கலாம் கறக்கலாம்.
விலை வந்து என்ன சொல்கிறீங்க?
அறுபது ரூபா சொல்லிச்சுங்க.
அறுபது ரூபா. எதுவும் கொடுக்குற மாதிரி இருந்தால் அப்படி ஏதோ ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா முன் பின்னு இல்லைங்களா?
ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக கொடுக்கலாம். முன்ன பின்ன கொடுக்கலாம்.
ம். ஆனால் மாடு அருமையான மாடுண்ணா, நல்லா சூப்பராக இருக்குது.
மாடு அருமையாக சின்ன மாடு தான், ஆனாலும் கறவை வரும்.
கணக்கு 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 கறவாடு முடி நல்லாயிருக்கு.
ஆ இன்னும் மடி இன்னொரு பத்து நாள் ஆகும்.
இன்னும் பத்து நாள் ஆகுது. இன்னும் பத்து நாள்ன்றப்ப இன்னும் மாடி விவசாயம் வாய்ப்பு பெருசு.
ஆ ஆகும். இன்னும் மடி மாடு இருக்கிற அளவுக்கு வரும்.
இதுண்ணா சிந்து மாடு என்ன ரேட் சொல்கிறது?
இது ரெண்டு பல்லுங்கண்ணா.
இது ரெண்டு பல்லுங்க.
ஆ நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுச்சு.
நாற்பத்தி அஞ்சு ரூபா. சென்னைங்களா?
சேனதாங்கண்ணா. இது ஒன்று ஒரு இருபது நாள் ஆகும்.
ஒரு ரெண்டு பல் மாடு சென்னைங்க. இன்னும் இருபது நாள் கன்று போட்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
Okay right. இதை பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இது தலைச்சங்கன்னா ஏதோ ரெண்டு நாலு படி கறக்கலாம்.
தலைச்சங்கடா கேட்டால் ஒரு நாலு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
நாலு நாலு.
ஓகே. இது என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
இது நாற்பது நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துர்லாங்க.
நாற்பது நாற்பத்தி ரெண்டு கொடுக்கலாம். தலைச்சங்கடாரி.
ஏதோ முன்ன பின்ன அனுசரிச்சு மாடு அருமையான இடம்.
ஆ, ஆனால் மாடு அருமையாங்கண்ணா. தலைச்சங்கடாரிங்கிறீங்க பார்த்து மாடு நல்லா பெருங்குட்டு மாடாக பார்க்க அட்டகாசமாக இருக்குது.
ஆ பெருமுட்டு மாடாகும். ரெண்டாம் இதுக்கெல்லாம் மாடு இன்னும் உடஞ்சிக்குங்க.
இன்னும் பெருசாகும்.
ஆ
ரெண்டு மாடும் நீங்கள் சூப்பரான மாடுங்கண்ணா.
ரெண்டு மாடும் அருமையான.
அட்டகாசமான மாடு கொண்டு வந்துருக்கிறீங்க. ஜோடியாக கொடுத்தீங்கன்னா ரேட்டு கொடுக்கலாம்?
ஏனுங்கண்ணா ஜோடியாக கொடுத்தா ஆ ஆகுங்கண்ணா.
ரெண்டையுமே ஒரு ஒன்று வரைக்கும் ஆகுமா?
எதை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்.
மூணு பண்ணு அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆ
ஏன்னா நம்ம சொன்னதே நிற்க முடியாதுல்ல.
சொன்னதே நிற்க முடியாது இல்லைங்க.
ஆமாம்
நம்மளுக்கும் பத்து ரூபா எடுத்து கொடுத்துற வேண்டியது.
ஆமாம்.
கோழி குஞ்சு தான் அவர் வெளியே போயிட்டாரோ.
என்ன விலைங்க சொல்லுது மாடு?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
நாற்பத்தி அஞ்சுங்க. கண்ணுங்களா? கண்ணு வெள்ளிக்கிழமை போட்ட கண்ணு.
ஆ இப்போ தான் போட்டோம், வெள்ளிக்கிழமை போட்டோம்.
ஒரு நான் மூணு நாள் கண்ணு ஆச்சுங்களா?
ஆமாம், மூணு நாள் ஆச்சு.
ரெண்டு நாள் தான் ஆச்சுங்க.
ஆ ரெண்டு நாள் கணக்குங்க.
காலையில் கிடாரிங்களாண்ணா?
இதுக்கு காலை கிடாரிங்க.
கிடாரி கண்ணு.
ஆ கிடாரி.
Okay right. இப்போ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் நம்மளுது?
பால் அஞ்சு ஆறு பார்க்கலாம்.
காலையில் வரும் சாயங்காலம் ஒரு ஆறு வரைக்கும் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு பத்து லிட்டர் கேரண்டி.
கேரண்டிங்க.
ம் ஓகே ரைட். பல்லுங்கண்ணா?
பல்லு இப்போ தான் முளைப்பல்லு.
முளைப்பல்லு. விலை என்ன விலை சொல்கிறீங்க?
நாற்பத்தி அஞ்சு சொன்னாங்க.
நாற்பத்தி அஞ்சு ரூபா.
இப்போ வந்து முளைப்பல் மாடு கிடாரி கண்ணோட ஒரு நாளைக்கு ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
ஆமாங்க, கிடாரி கன்று பார்க்கலாம்.
ஃபைனலாக வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுனா பா நாற்பதுக்கு மேலே ஏதோ வந்தால் பேசலாம்.
நாற்பத்தி ரெண்டு நாற்பது நாற்பத்தி மூணு நாற்பதுக்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா. வேறு மாடு கொண்டாந்தீங்களாண்ணா?
வேறு இன்னொன்று விற்றுட்டுங்க.
கொண்டாந்து கொடுத்துட்டீங்க. என்ன விலைக்கு கொடுத்தீங்க அது?
ஆ கொடுத்துட்டேங்க. அது நாற்பத்தஞ்சு கொடுத்துட்டேங்க.
நாற்பத்தஞ்சு. இந்த வியாபாரம் பரவாயில்லைங்களா? சந்தை வியாபாரமெல்லாம் சுமாராக தான் இருக்குது.
இல்லை ஓரளவுக்கு பரவாயில்ல, சுமாராக இருக்குதுங்க. ஆமாம்
ரொம்ப பரவாயில்ல பரவாயில்லைங்களாம் சொல்ல முடியாது இல்லைங்களா?
ஆமாங்க, நோய் முடிஞ்சதுனால
ஓகே ஓகே. நோம்பிக்கு வியாபாரமெல்லாம் பரவாயில்லைங்க நேற்று?
என்ன ஓரளவுக்கு நேற்று மாடு கம்மியாக தான் வந்ததுங்க ஓரளவுக்கு.
ஓகே ஓகே, சரிங்க. நம்மளோட கைவசம் மாடு ஏதாவது இருக்குங்களாண்ணா?
ஆ மாடு இருக்குதுங்க, ஒரு ரெண்டு மாடு இருக்குது.
என்னென்ன மாடு வச்சுக்கிறீங்க?
ஒன்று செனைங்க, ஒன்று கை கறவை இருக்குங்க.
சரிங்க. செனை என்ன ரேட் சொல்கிறீங்க?
செனை ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ஐம்பது ரூபாய். என்ன மாடுண்ணா? ஜெர்சிங்களா இல்லை ஹெச்எப்பா?
இல்லை இல்லை, இது ஹெச்எப்.
ஹெச்எப். ஓகேங்கண்ணா.
அந்த ஆள் தான் வாங்கி கட்டிட்டு போகிறேன்.